முதலீட்டுனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பெரிய அளவில் சறுக்கலை சந்தித்து அதை தீர்க்க முடியாத கடனாக மாறி அது ஒரு மன அழுத்தத்தையும் போராட்டத்தையும் சிக்கலையும் கொடுத்து கண்டிப்பாக பெரிய தடைகளை உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஸோ அதனால் எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 20 50,000க்கு மேலே நீங்கள் வந்து ஒரு தொழிலில் ஒரு பணம் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் வரனாலும் பரவாயில்ல, போடுற பணத்துக்கு நஷ்டமாகக்கூடாது. அப்போ இந்த காலகட்டம் எனக்கு சிறப்பான காலகட்டமாக, நான் போட்டால் என்னால் தொழிலில் ரன் பண்ண முடியுமா, என்னால் தொழிலை வந்து ரன் பண்ணக்கூடிய காலகட்டம் எனக்கு இருக்கா, என்னால் லாபத்தை பெரிய லெவலில் கொண்டு வருமா அப்படிங்கிற ஒரு கன்சல்டேஷனை நீங்கள் தயவு செய்து நீங்கள் எடுத்துக்கிட்டு பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருடைய லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 30,000 40,000 சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா 90% பிரச்சனை வந்து கடனுக்கே போயிடுது. மீதி 10% வச்சுட்டு நீங்கள் லைஃப்பில் வந்து பெரிய லெவலில் ஃபில்ஃபில் பண்ண முடியாது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கடன் அப்படிங்கிற அமைப்பு வந்து ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லப்படும் கடன் அமைப்பில் வந்து குருவோ ராகுவோ சனியோ இருந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நிறைய விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய சம்மந்தம் இல்லாத ட்ரேடிங், இன்வெஸ்ட்மெண்ட் அது இதுன்னு போட்டு காணா போயிடுவாங்க. இதே சனியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஐயோ கடனை தீர்த்து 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 பெரிய மன டிப்ரெஷனில் போயிடுவாங்க. இதே குரு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆறில் குருவாக இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இது என்ன பண்ணுவார் அப்படின்னா கடனை வளர்த்திக்கிட்டே இருப்பார். நான் தீர்த்துக்கிட்டே இருப்பேன், அவர் வளர்த்திக்கிட்டே இருப்பார். ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி அடமானம் வைக்கிறது, நகை அடமானம் வைக்கிறது, திருப்பி மீட்டுறது, திருப்பி ரொட்டேஷன் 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 போய்கிட்டே இருக்கும். ஆனால் அது எப்போ முடியுதுங்கிறதே தெரியாது. எவ்வளோ போட்டாலும் பத்தாது. இந்த மாதிரி ஒரு அமைப்புலலாம் போய் மாட்டும் பொழுது கண்டிப்பாக சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். எல்லாம் பார்த்துக்கலாம், எல்லாமே நம்மளால் பண்ண முடியும், நான் 30 வருஷம் 40 வருஷம் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. தயவுசெய்து கிரகங்களை அப்படி சாதாரண எடை போட்டுறாதீங்க. சூட்சமமாக வழிநடத்தக்கூடியவர்கள் தான் கிரகங்கள். நமக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத பின்னாடி இருந்து நமக்கு ஆல்ரெடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராஃப் போட்டு வச்சு தான் கிரகங்கள் நம்மளுக்கு வழி தள்ளும். அதுக்கு பேர் தான் காலகட்டம், காலம், நல்ல நாள், நல்ல காலம், கெட்ட காலம்னு நம்ம பேசுகிறோம். எல்லாமே நேரம் தாங்க அப்படின்னு நம்ம பேசுகிறோம் இல்லையா? இது என்ன ஒரு ரீசன் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு எண்ணத்தை வச்சுருப்பீங்க, உங்களுக்குன்னு ஒரு பாதையை வச்சுருப்பீங்க. அது உங்கள் தசாபுக்தி உங்களை வழி நடத்தும். ஆனால் கொடுக்க வேண்டிய பலன்கள்னு ஒன்று இருக்குது, அது ஒன்று டிசைட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது அதுவும் ரெண்டு மீட் ஆகும்போது இப்போ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் எனக்கு இப்போ வேணும் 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 முடிவு பண்ணிட்டு அது 100% கிடைக்காது. அதுக்கு ரொம்ப அதுக்கு டைம் மேடு, அந்த காலம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலும் திருவாதிரை சுவாதி சதயம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பூஷம் அனுஷம் உத்திரட்டாதி, அதே மாதிரி புனர்பூசம் விசாகம் புரட்டாதி, இந்த மாதிரி இந்த ராகு நட்சத்திரத்தையும் சரி, குரு நட்சத்திரத்தையும் சரி, சனியோட நட்சத்திரத்தையும் சரி, அதே மாதிரி பரணி புறம் பூராடம், இந்த மாதிரி இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எந்த நட்சத்திரம் நமக்கு நல்லது பண்ணும், எந்த நட்சத்திரம் நமக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கும், எந்த நட்சத்திரம் நம்மளை போட்டு அழுத்தும், எந்த நட்சத்திரத்தில் நமக்கு வந்து தடைகளை கொடுக்கும், இதெல்லாம் அங்கே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம டேட்டாவை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் நம்மளுடைய வருமானத்தை நம்ம கரெக்டாக ஃப்ளூவெண்ட்டாக கொண்டு போக முடியும் பாதகமான ஒரு காலகட்டத்தில். அதே மாதிரி உங்களுக்கு எப்போ வருமானம் வருதோ அந்த வருமானத்தை வந்து நீங்கள் அந்த டேட்டை போட்டு குறித்து வச்சுக்கோங்க. அந்த டேட்டில் இந்த ஒரு வருமானம் வருது அப்படின்னா அது எந்த நட்சத்திரத்தில் நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத அந்த நட்சத்திரத்தை குறித்து வச்சுக்கோங்க. அந்த நட்சத்திரம் நம்மளுடைய ஜென்ம லக்னத்துக்கு எப்படி இருக்குது, அது நமக்கு நல்லது கொடுத்துருக்கா, நல்லதா இல்லை சேமமா, சாதகமா, பாதகமா. அப்போ இந்த நட்சத்திரம் நமக்கு வருமானம் வருது அப்படின்னா அந்த நட்சத்திரத்துக்குண்டான விஷயங்களை தொடர்ந்து செய்ய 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 அந்த வருமானம் நமக்கு பாதகமான காலகட்டத்தில் நமக்கு நல்ல வருமானத்தை கொடுத்து கொண்டே வருங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்க.
இதெல்லாம் சில ரகசியங்கள் இருக்கு. அதே மாதிரி ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா பட்சியை பார்த்தும் நம்ம செஞ்சாகணும். இப்போது அரசு நடை ஊன் துயில்னு இருக்கு. இப்போ ஊன் துயில் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அந்த காலகட்டங்களில் செய்யக்கூடிய அந்த வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு படுத்து போயிடும். நம்ம இப்போ நிறைய ஷோரூம்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கிராண்டாக ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அது வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நடை அந்த தூண் காலகட்டத்திலோ இல்லை துயில் காலகட்டத்திலையோ சாவு இந்த மாதிரி காலகட்டத்தில் செஞ்சுருப்பாங்க. என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய லெவலில் செஞ்சிருந்தாலுமே அது கொஞ்ச நாள் இழுத்து மூட்டு போயிடுற மாதிரி வரும். அப்போது பட்சிகள் விழித்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது வந்து வளர்பிறையில் பண்ணணுமா, தேய்பிறையில் பண்ணணுமா, வளர்பிறையில் நமக்கு என்ன பட்சி, தேய்பிறையில் என்ன பட்சிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்போ பட்சியை பார்க்க தெரிந்தவனுக்கு பகைத்து கொள்ளக்கூடாதுங்கிற ஒரு விதி இருக்கும். ஸோ அதுவும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ நமக்கு தீர்க்கப்படாத சில விஷயங்கள் பிரச்சனையாக இருக்கும். ஜாதகமே நமக்கு வழி நடக்கலை அப்படின்னா கரணனை கரெக்டாக ஆப்ரேட் பண்ணணும். அதே இல்லாமல் திதியை பார்க்கணும், நட்சத்திரங்களை பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தா தான் சார் நம்ம வேலையை செய்ய முடியுமானா நிச்சயமாக இதெல்லாம் பார்த்து தான் ஆகணும். அந்த காலம் தான் பருவத்தை பயிர் செய்யினாங்க. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கத்தை பார்த்து எந்த நாட்டில் விளைச்சல் வச்சா நமக்கு விளைச்சல் அமோகமாக இருக்கும்னு திதியை பார்த்து, நாளை பார்த்து, வானத்தை பார்த்து, நட்சத்திரங்களை பார்த்து பயிர் செஞ்சதுனால தான் செல்வ செழிப்பாக இருந்தார்கள். இன்றைக்கி அவசர காலகட்டத்தில் அதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம நேரமும் இல்லை, சொல்லித்தரத்துக்கு ஆள் இல்லை, வழி நடத்துறதுக்கு ஆள் இல்லை. நம்ம இஷ்டத்துக்கு என்ன வருதோ, நம்மளுடைய அமைப்பு என்ன பிடிச்சிருக்கோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஓடுற ஓட்டம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு பின்னாடி கடன் துரத்திக்கிட்டே இருக்கும். எல்லாத்துக்குமே சில விதிவிலக்குகள் உண்டு. அந்த விதியை கரெக்டாக நம்ம ஃபார்முலாவை கரெக்டாக அப்ளை பண்ணால் மட்டும்தான் ரிசல்ட் வரும். ஸோ இதனால் இந்த சில நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, அதே மாதிரி திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், புரட்டை, இந்த 9 நட்சத்திரங்கள்ல வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க எப்பயுமே. அது 6ஆம் இடத்தில் சம்மந்தப்படும் போது இந்த நட்சத்திரங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்தவருக்கு கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறதுலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத மட்டும் தெளிவாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஒரு நட்சத்திரம் இந்த மாதிரி போயிட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சுவிட்ச் ஆஃப் பண்ணி எந்தெந்த விஷயங்களை செய்யணுமோ அந்தந்த விஷயங்களை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதை பற்றின டீட்டெயிலாக தெளிவு வேணும்னா நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்து பார்த்துக்கலாம். அப்போ நல்லது நடக்கட்டும்.